என்னடா தெரியுது?
E F E.
ஆ, first line தெரியுதா?
ஆ.
என்ன தெரியுது?
இ தெரியுது.
அப்புறம் எஃப்.
எஃப். இ.
எஃப் பக்கத்தில் என்னடா இருக்குது?
எஃப் பக்கத்துல இ இருக்க மாதிரி.
இ இருக்க மாதிரி இருக்குது. சரிடா, அடுத்த லைன் என்னடா?
செகண்ட் லைனில் நடுவில் ஜி இருக்க மாதிரி இருக்கு.
சரிடா, ரெண்டு சைட்லடா.
மற்றது எதுவும் தெரியலையே.
சரி, அடுத்த லைனு.
ஆஹா.
அந்த லைன் இருக்கிறது தெரியுதா?
ஆ.
லைன் இருக்கிறது தெரியுது.
ம்.
முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் தெளிவாக தெரியுதா அந்த லைன் இருக்கிறது?
ம். முன்ன எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு, இப்போ இருக்குன்னு தெரியுது.
இருக்குன்னு தெரியுது.
ம்.
கொஞ்சம் பளிச்சுன்னு அங்கே ஏதோ இருக்குது அப்படின்னு தெரியுது.
ஆ. பிளாக் கலர்ல ஏதோ இருக்கு.
ஆ, ஆனால் அந்த அந்த லெட்டர் என்னன்னு மட்டும் தெரியல. ஆனால் தேர்ட் லைனில் இன்றைக்கி வந்து நடுவில் ஜி இருக்க மாதிரி தெரியுது, ரைட்டா?
ஆ. ஆ. ஆ.
பரவாயில்ல, வெரி குட், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. சரிங்களா? தேர்டு லைனில் நடுவில் வந்து, ஏன்னா ஜியும் ஓவும் சில டைம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? வெரி குட், அந்தளவுக்கு கிளியராக தெரியுது. அஞ்சாவது லைன் ஏதாவது இருக்கிற மாதிரி தெரியுதா? இல்லை ஏதாவது அங்கே ஏதாவது இருக்குதா? ஏதாவது தெரியுதா அஞ்சாவது?
அதான் அந்த எஃப்இன்னு சொன்னல செகண்ட் லைனு, அது கீழே நாலு லைன் இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம். ஓ, அது கீழே நாலு லைன் தெரியுதா? நாலு லைன் இருக்குதுன்னு தெரியுது உனக்கு.
நாலு லைன் இருக்குன்னு எனக்கு தெரியுது.
சூப்பர்டா. இப்போ முன்னாடி வர நீ என்ன சொன்ன? மொத்தமாகவே நாலு லைன் தான் இருக்குன்னு சொன்ன.
ம்.
இப்போது அந்த மூணாவது லைனுக்கு கீழே நாலு லைன் இருக்குன்னு உனக்கு தெரியுது, கரெக்டா?
ம்.
அதான். ஆ, வெரி குட்ரா, வெரி குட்ரா, சூப்பர். ஸோ இப்போ இப்போதைக்கு லைன்ஸ் தெரியுது, சந்தோஷம் இருக்குன்னு தெரியுது.
ஆ, இருக்குன்னு தெரியுது.
ஓகே, அடுத்தடுத்த சிட்டிங்ஸில் என்ன வார்த்தைன்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். Very good, okay, super. இப்போ சொல்கிறா ஆஃப்டர் வருமா?
இ.
ம் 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 ம்
இ எஃப் P T O Z L P E D P E C F D E D
ம் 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 ம்
C
நல்லா யோசிச்சு பாருங்க.
C
இடிக்கு அப்புறம்
E D F C Z P.
ah ah Super, very good.
அதுக்கப்புறம் இந்த ரெட் லைன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் ரெட் லைன் வருது. அது கீழே லெட்டர், அது இ மாதிரியும் இருக்குது, எஃப் மாதிரியும் இருக்குது.
அடேங்கப்பா, ம், பெரிய ஆள்டா நீ. இந்த லைனே படிக்க ஆரம்பிச்சிட்டியா நீ?
அதானே.
ஃபேன்டாஸ்டிக். ஆ, சொல்லு சொல்லு.
அவ்வளோதான் தெரியுது.
ஆ, என்ன ஈயா எஃப்ஆ?
Almost F.
First F, very good. ஆ,
அப்புறம் அதுக்கப்புறம் தெரியல.
ஃபோ ஃபோனில் இங்கே ஜூம் ஆக மாட்டேங்குது.
டியா?
பரவாயில்ல, நீ சொல்கிற சந்தோஷம். ஆ,
எஃப் தான் தெரியல. அதுக்கப்புறம் லெட்டர்ஸ் பிளர்ராக இருக்கு.
பிளர்ராக இருக்குது. அப்பா வெரி குட்மா, வெரி குட்மா.
ஆ.
நீ வந்து மொத்தமாக அதில் இருக்க லைனே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஆ எட்டு லைன் தெரியுதா உனக்கு?
எட்டு. ஆ.
எட்டு லைன் இருக்குது. அதில் வந்து நீ இப்போ ஏழு ஏழு ஆறு லைன் சொல்லிட்டடா. ஏழாவது லைனே வந்துட்ட நீ.
ம்.
ஏழாவது லைனே இன்றைக்கி லெவன்த்து டேயா?
ம்.
ஆ very good improvement. Eleventh டேயில் நீங்கள் ஏழாவது லைன் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. சூப்பர்மா, வெரி குட். இன்னும் அவ்வளோதான், இன்னும் ஒரு லைன், இன்னும் ரெண்டு லைன் தான். ஓகே, அதையும் சொல்லிடுவீங்க. ஆ இந்த
கண்ணாடி போடாம
போடாம இருக்காங்க, போடுறா கண்ணாடி.
ஆமாம், போடக்கூடாது சரிங்களா?
ம்.
போடாமல் பண்ணணும், அதுதான் நம்மளோட டார்கெட்டு. வந்துடும் வந்துடும். இனி கண்ணாடியெல்லாம் தேவையே கிடையாது. ஆ
ம். E F B T O Z L T E D P E C
ah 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 ம் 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 ம்
F D
ம் ம்
E D
ம் ம்
C
ம்
F
ம்
F C F C Z Z P.
F C correct. Ah ah சூப்பர்மா, வெரி குட். ஆ
அப்புறம் ரெட் லைனு, அப்புறம் இ ஆ F
ஆ ஆ very good.
ம்.
F E L
ஆ ஆ
O
சூப்பர்மா.
P
ஆ
இசட்னு நினைக்கிறேன்.
ஆ சூப்பர். அப்புறம்
டி.
Fantastic fantastic. ஏமாடி கை தட்டுமா, கை தட்டுமா அக்கா, கை தட்டுமா அக்கா, கை தட்டு அக்கா, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
கவனிக்கல நீங்க.
இன்னைக்கு பாரு அக்கா எவ்வளோ படிச்சிட்டாங்க பாரு. சூப்பர்மா, வெரி குட்.
ஆ, அவ்வளோதான் வருது.
ஆ
அதுக்கப்புறம் தெரியல.
லைன் இருக்கு.
அப்புறம் ஒரு லைன் இருக்கு.
சக்ஸஸ் சக்ஸஸ். ஆ
அப்புறம் க்ரீன் லைன்.
Very good. இன்னும் ஒரே ஒரு லைன் தான்டா நீ படிக்கணும்.
லாஸ்ட் லைன் பாரு அப்படியே.
அடு அடுத்த லைன் ஏதாவது ஏதாவது மைல்டாக அடுத்த லைன் ஏதாவது தெரியுதா?
லாஸ்ட் லைன் பாரு.
ம்ஹும்.
தெரியல.
Last line.
இது தெரியறதே பெரிய விஷயம்.
ம்.
அதிசயம்டா, சூப்பர்மா, ஃபேண்டாஸ்டிக். அதுவும் கிளியராக சொல்லிட்ட நீ. ஆ Very good.
ம்.
L அந்த லைன் ஃபுல்லாகவே கடைசி லைனுக்கு முன்னாடி லைன் இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டேன். இது ஃபோன்லேயே ஜூம் பண்ண முடியல, அந்த அளவுக்கு உள்ள லைன் சொல்லிட்டேன்.
ம்.
Very good. இன்னும் ஒரு லைன் தான். நீயோட எத்தனாவது நாள்?
ஓகே, பன்னெண்டு.
பன்னெண்டு நாள். வெரி குட், சூப்பரா,
ம்.
T
fantastic.
ம்.
ஆ
இ
ம் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு சொல்லுங்கள். கடைசி லைன், இந்த சார்ட், இந்த ஸ்னெல்லன் சார்ட்டோட கடைசி லைன் இன்றைக்கி சொல்லுது.
சி
அற்புதம் அற்புதம். இன்றைக்கி எத்தனாவது நாள்டா?
பதிமூணு.
பதிமூணு. Very good. பதிமூணாவது நாள், வெரி குட் இம்ப்ரூவ்மெண்ட். கடைசி லைன் சொல்கிறீங்க.
டி இ
டிஇ
முதல்ல சொல்லிட்டா
ம்
D E F T O T E C.
ம் ம் ஆ Super. கை கொடு கை கொடு கை கொடு. வெரி குட்ரா வெரி குட்ரா வெரி குட்.
அதாங்கக்கா.
செம்ம, சான்ஸே இல்லை. தேர்ட்டீன்த் டே முடிச்சிட்டடா சக்ஸஸ்ஃபுல்லாக. ஹோலும் முடிச்சாச்சு.
அப்புறம் இது இல்லை.
கண்ணாடி தேவையில்லை. ஓகே, ஆக்சுவலாக வந்து ஃபோன்லேயே ஜூம் ஆகலை, இந்த கடைசி லைன் ஃபோன்லேயே ஜூம் ஆகலை, ஆனால் உன் கண்ணுக்கு தெரியுது.
ம்.
எப்படி? ஃபேண்டாஸ்டிக்டா ஃபேண்டாஸ்டிக்டா, சூப்பர்மா. இல்லை கண்ணாடியே தேவையில்லை. ஓகேயா, அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஹோல் ஸ்னெல்லன் சார்ட்டுமே சூப்பராக படிச்சிட்டிங்க. ஓகேயா, முன்னாடிலாம் அப்படியே ரொம்ப யோசிப்பீங்க, அந்த பி லைன் வர்றதுக்கு, டி லைன் வர்றதுக்கு, அந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபோரே அவ்வளோ தடுமாறுனீங்க.
நான் ஃப- நான் ஃபர்ஸ்ட்
ஈயே தடுமாறுச்சு ஃபஸ்ட்டு.
நான் ஃபர்ஸ்ட் லைனே இஏ ஃபைவான்னு கேட்டேன்.
அதான் அதான் ஈயா ஃபைவான்னு கேட்ட பாரு, அப்படியே எனக்கு அங்கே மூச்சே போயிடுச்சு ஒரு நிமிஷம்.
ஆ, அது அவ்வளோ பெருசா இருக்கிறது நான் கேட்டேன்.
முதல் லைனு அவ்வளோ பெரிய ஈ. ஆ இப்போ பாருங்கள், அந்த ஸ்னெல்லன் சார்ட்டோட கடைசி லைன் நீங்கள் இன்றைக்கி சொல்லியிருக்கீங்க. இதுதான் அதிசயம். ஓகே, அன்றைக்கி தேர்ட்டீன்த் டே ஸ்னெல்லன் சார்ட்டோட கடைசி லைன் வித் கலரோட கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கீங்க.
ம்.
இதுதான் அதிசயம். இதுதான் அக்குபஞ்சரோட அதிசயம். ஓகே, மிராக்கிள்ஸ் ஆஃப் Acupuncture. சூப்பர்மா, இனிமேல் கண்ணாடி தேவையில்ல. ஓகே ஓகே.
ம்.
எப்படிங்க இருக்குது எங்கள் ஃபீட்பேக்கு? எந்த அளவுக்கு Acupuncture ட்ரீட்மெண்ட்டோட ரிசல்ட் பாருங்கள். கண் சுத்தமாக பிளைண்டான போன பொண்ணுக்கு இன்றைக்கி கண் தெளிவாக தெரியுது. மற்றவங்களுக்கு தெரிகிறத விட அதிகப்படியான தெளிவோடு தெரியுது. அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணு வந்து ஒரு பிரச்சனையோடு வரல. ஒட்டுமொத்த பன்னெண்டு ஆர்கனும் வீக்னஸ், அதுக்குரிய அத்தனை பிளட் பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டும் என்கிட்ட இருக்குது. அவ்வளோ டெஸ்ட்டும் ரிப் வீக்னஸ், அவ்வளோ டெஸ்ட்டும் அப்நார்மல். அதில் முக்கியமாக இந்த ஒரு சின்ன பொண்ணுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? கொலஸ்ட்ரால்லேருந்து கிட்னி ஸ்டோன்ஸ்லேருந்து பித்தப்பை ஸ்டோன்ஸ்லேருந்து தைராய்டுலேருந்து அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ பிரச்சனையை சேர்த்து இந்த பொண்ணுக்கு நம்ம சரியாக்கி விட்டோம். ஓவர் வெயிட், ஒபேசிட்டி எவ்வளோ சொல்லிட்டு எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் கூட. ஸோ எல்லா பிரச்சனையும் தீர்க்க வல்லது இந்த அக்குபஞ்சர்ன்றது இதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ எந்த ஒரு குழந்தையா இருந்தாலும் தயவு செய்து ஆரம்ப கட்டத்திலேயே அவங்கள ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. ஒரு சின்ன சிம்டம்ஸ், முடி கொட்டுது அப்படிங்கும் போதே நீங்கள் தயவு செய்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு வாங்க. ஞாபக மறதியாக இருக்குது, குழந்தை லேசியாக இருக்குது, முன்னாடிலாம் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பா, இப்போ ரொம்ப சோம்பேறியாக இருக்கா, ரொம்ப டயர்ட் ஆகிறா, சாப்பிட்டோன்னே டயர்ட் ஆகுது, சாப்பிட்டோன்னே மூச்சு வாங்குது, சளி ஜலதோஷம்னா அடிக்கடி வருது, இப்படிலாம் சொன்னால் இமீடியட்டாக அவங்கள நீங்கள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தே தீரணும். குழந்தைங்கள அசால்ட்டாக விடாதீங்க. ஏன்னா அங்கே உறுப்பு பாதிப்பாகிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம், அவங்க தண்ணி சரியாக குடிக்கிறது இல்லைன்னு அர்த்தம், அவங்க நைட்டு முழிக்கிறாங்கன்னு அர்த்தம், நைட்டு தூக்கம் வராமல் பல குழந்தைங்க தடுமாறிட்டு இருக்காங்க. மறந்து கூட மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்கள தயவு செய்து இங்கே அக்குபஞ்சர் கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா அவங்களுக்கு பித்தப்பை லிவர் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அதை இத்தனையும் நம்ம சரி பண்ணாமல் விடுறதுனால தான் கிட்னியில் ஸ்டோன் வந்து, பித்தப்பையில் ஸ்டோன் வந்து, லிவரில் உள்ள கொலஸ்ட்ரால் வந்து, ஒவ்வொரு ஆர்கனும் ஒர்க் பண்ணாமல் சுகர் வருதுங்க. சுகர் எத்தனை வயசுங்க? பதினேழு வயசுலாம் ஒரு வயசாங்க. இந்த வயசு பொண்ணுங்களுக்கெல்லாம் சுகர் வருதுங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா there is only one way, acupuncture. குழந்தைங்களுக்கு நல்ல தண்ணி கொடுங்க, ஊட்டம் கொடுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, அக்குபஞ்சர் கூட்டுவாங்க. நன்றி.